கரண்ட் வேற போயிடுச்சு, உள்ள இருக்கவே முடியலையே. எல்லா பக்கம் கரண்ட் போயிடுச்சா இல்லை நம்ம வீட்டுக்கு தான் கரண்ட் இல்லையா? ஓ, எல்லா பக்கம் போயிடுச்சா? இனி எப்போ வரும்னே தெரியலையே. குழந்தைங்க வேற உள்ள தூங்கிட்டு இருக்காங்க. கரண்ட் போயிடுச்சுன்னு தெரிஞ்சுன்னா எந்திரிச்சு நிலன் வேற அழுவான். கரண்ட் எப்போ வரும்னே தெரியல.
அம்மா, எங்கம்மா போனீங்க? இங்க காத்தே வரல, கொஞ்சம் இங்க வாங்களேன்.
இருடா நிலன், உன்னை தூக்கிட்டு வந்து இங்கே வெளியே படுக்க வைக்கிறேன். வெளியே காற்று நல்லா வரும்டா, கரண்ட் வர வரைக்கும் இங்கேயே படுத்துக்கலாம். பப்ளி, இங்கே வெளியே காற்று நல்லா வருது பாரு, நீயும் எந்திரிச்சு வெளியே வா, இங்கேயே படுத்துப்பியாமா?
அம்மா, இங்க காத்து நல்லாதாம்மா வரும், ஆனா கொசு தான் கடிச்சிட்டே இருக்கும், தூங்கவே விடாதுமா.
சரி இருங்க, அம்மா உங்களுக்கு கொசுவர்த்தி எடுத்துட்டு வந்து இங்கே பற்ற வச்சு விட்றேன்.
கரண்ட் இல்லாம உள்ள படுத்து தூங்கவே முடியல, கொசு வேற கடிச்சிட்டு இருக்குது. ஏ பப்ளி, நீங்களும் இங்கதான் வந்து படுத்துட்டீங்களா? ஆமாம்பா, நிலன் அழுதானா எங்க அம்மா கூப்பிட்டு வந்து வெளியே படுக்க வச்சுட்டாங்க. நீயும் வாயேன், எல்லாரும் சேர்ந்து இங்கேயே படுத்துக்கலாம். சரி பப்ளி, நானும் போய் படுக்கிறதுக்கு பாயெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏ டிம்பிள், எங்கடி பாயெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இருக்கிற?
அம்மா, காத்தே இல்லாம உள்ள படுக்கவே முடியல, அதனாலதான் வெளியே படுக்கலான்னு போயிட்டு இருக்கேன். பப்ளியும் நிலன் கூட வெளியே தான் படுத்துட்டு இருக்காங்க, நீங்களும் வேணா வாங்க.
புஷ்பா, உள்ளேயே படுத்துட்டு ஏண்டி கத்திட்டு இருக்க? நான் வெளியே பாய் போட்டேன் பாரு, வெளியே வந்து படு. இங்க டிம்பிளும் பப்ளியும் கூட வெளியே தான் படுத்திருக்காங்க.
ஓ, இவங்க கூட வெளியே தான் படுத்துட்டு இருக்காங்களா? ஆனா வெளியே படுத்தா பயங்கரமா கொசு கடிக்கும், அதுக்கு தான் என்ன பண்றதுன்னு தெரியல. இவங்க எப்படி கொசுக்கடியில படுத்திருக்காங்கன்னே புரியல. ஏ புஷ்பா, நீயும் வெளியே தான் படுத்திருக்கியா? நான் உங்க கூட படுத்துக்கிறேன். ஐயோ, கொசு என்ன இப்படி கடிக்குது, இங்க படுக்கவே முடியல. டிம்பிள், உன்னை கொசு கடிக்கவே இல்லையா? என்னையும் தான் பப்ளி கடிச்சிட்டே இருக்குது, அதனாலதான் நான் தூங்கவே இல்லை. நானும் அப்பல இருந்து கொசு அடிச்சிட்டே தான் இருக்கேன், சுத்தமாவே தூங்க முடியல, என்ன பண்றதுன்னே தெரியல. எங்க அம்மா அப்பளவே கொசுவத்தி எட்டு வரேன்ட்டு உள்ள போனாங்க, ஆளையே காணோம். நான் போய் கொசுவத்தி இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வந்து பத்த வச்சு விடுறேன். டிம்பிள், இங்க பாரேன், நான் உள்ள போய் என்ன எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. இங்க கொசு பயங்கரமா கடிச்சிட்டு இருக்கல, அதுக்காகத்தான். இங்க பாரு, இது வந்து பேஸு, இதை மாட்டுறதுக்கு வந்து ஸ்டிக்ஸு, அதுக்கு மேலே போடுறதுக்கு வந்து மெஸ்ஸு, இதெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன் நான். ஏய் என்ன பப்ளி இது, கொசுவத்தி எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வேற எதையோ எடுத்துட்டு வந்திருக்க, இதை வச்சு என்ன பண்ணலான்னு சொல்ற? கொசு வச்சு அடிக்கிறதா? ஏ நான் உள்ள கொசுவர்த்தி எடுத்து வரலான்னு சொல்லி தான் போனேன், ஆனா கொசுவர்த்தியே இல்லையா, தீந்துருச்சுன்னு சொல்லி எங்க அம்மா சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் யோசிச்சேன், நம்ம இதையெல்லாம் வச்சு மஸ்கிட்டோ நெட்டு செய்யலாம் தெரியுமா? நெட்டு செஞ்சு அதுக்குள்ள படுத்துட்டோம்னா கொசு உள்ளேயே வந்து நம்மளை கடிக்காதல்ல.
சரிதான் பப்ளி, ஆனா இதை வச்சு எப்படி நம்ம மஸ்கிட்டோ நெட் செய்யறது? நம்ம எப்படி செய்யறதுன்னு சொல்லி உங்ககிட்ட செஞ்சு காமிக்கிறேன். இங்க பாரு, இப்போ இது பேஸ் இருக்கு இல்லையா, இந்த பேஸை வச்சுட்டு இந்த ஸ்டிக்கால நாலு பக்கம் வந்து ஹோல் போட்டுக்கணும். ஹோல் போட்டுட்டு இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடணும். நாலு பக்கம் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மஸ்கிட்டோ நெட் எடுத்து மேலே போட்டு கவர் பண்ணிட்டு நம்ம உள்ளே போய் படுத்துக்கலாம். நீ சொல்கிறதெல்லாம் ஈஸியாக தான் சொல்கிற, ஆனால் இது எப்படி செய்யறதுன்னு தான் தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏ டிம்பிள், நம்ம ரெண்டு பேரும் இருக்கோம்ல, அதனால ஈஸியாக செஞ்சிடலாம்ப்பா. இங்கே பாரு, கம்மு கூட எடுத்துட்டு வந்துட்டேன். நீ போய் ஸ்டிக் எடுத்துட்டு வா. இங்கே பாரு, நாலு கார்னர்லேயும் ஃபர்ஸ்ட் வந்து கம்மு போட்டு அப்ளை பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் எடுத்துட்டு வந்துட்டியா ஸ்டிக்கை? இங்கே பாரு, இந்த கார்னரில் ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டிக்கை வைக்கணும். நெக்ஸ்ட் வந்து இந்த பக்க கார்னரில் ஒரு ஸ்டிக் வைக்கணும். இது கொஞ்சம் ஃபிக்ஸ் ஆகிற வரைக்கும் இதை பிடிச்சிருக்கணும். பாத்தியா, ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட்லேயும் இதே மாதிரி ரெண்டு ஸ்டிக்கை வைக்கணும். இது ஈஸியாக ஃபிக்ஸ் ஆயிரும். ஏ புஷ்பா, உண்மையாமே கொசுவலை பண்ணிடுவாங்க போல இருக்கு. இந்த குச்சியை நான் உடச்சி விட்டுட்டுமா? ஏய், இவங்க நாளையெல்லாம் பண்ண முடியாது. இவங்க இதை வச்சு ஏதோ காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. நீ பேசாம வேடிக்கை மட்டும் பாரு. இந்த நாலு குச்சியும் ஃபிக்ஸ் ஆயிடுச்சா? இங்க பாரு, இந்த நெட்டை வச்சு நாலு பக்கமும் நம்ம கவர் பண்ணணும் இந்த மாதிரி. அப்படி கவர் பண்ணி இதையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோயேன், நம்ம இதுக்குள்ள போய் படுத்துக்கலாம். நான் இந்த பக்கம் ஒட்டுறேன், நீ அந்த பக்கம் ஒட்டு. ஒட்டியாச்சா? இங்க பாத்தியா, இப்ப ரெடி ஆயிடுச்சு பாத்தியா? இப்ப நம்ம இதுக்குள்ள போய் படுத்துக்கலாம். இங்க பாரு, ஃப்ரண்ட்ல ஓப்பனுக்காக கொஞ்சம் வெட்டி விட்டுருக்கேன். இதை வந்து இப்படி மேலே தூக்கி விட்டுட்டு நம்ம உள்ள போய் படுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் இதை மேலே தூக்கி விட்டுட்டு உள்ள போய் படுத்துக்கலாம். பப்ளி, நீ பண்ண மஸ்கிட்டோ நெட் வந்து ரொம்ப சூப்பரா இருக்குப்பா. உள்ள போய் படுத்துக்கலாமா? நான் படுக்கிறதுக்கு பாயெல்லாம் எடுத்துட்டு வர்றேன். ஏ என்ன புஷ்பா இது, பண்ண மாட்டாங்கன்னு சொன்னேன், சூப்பரா பண்ணிட்டாங்க. ஆமாப்பா, நான் கூட இவங்க பண்ண மாட்டாங்கன்னு தான் நினைச்சேன், ஆனா சூப்பரா பண்ணிட்டாங்க. இதுக்குள்ள படுத்தா கொசுவே கடிக்காது. புஷ்பா, நாங்க பாத்தியா எப்படி சூப்பரா பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு நான் போய் பாய் எடுத்து வர போறேன். உள்ள படுக்க போறோம் நாங்க. ஏ புஷ்பா, நம்மளும் படுக்கிறதுக்கு கேட்கலாமா? பேசாம இரு, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். டிம்பிள், நான் நல்லா ஓபன் பண்ணி விட்டுட்டேன் பாரு. உன் பாய் எடுத்து உள்ள போடு. ஆ உள்ள போறேன் பப்ளி. இங்க பாரு, நான் இந்த பக்கம் போட்டுட்டேன். ஏ டிம்பிள், நீ அந்த பக்கம் போட்டு விடுப்பா. இந்த பக்கம் இடம் ரொம்ப கம்மியா இருக்கு பப்ளி, அதனால சின்ன பாய் தான் போட முடியும். பாயெல்லாம் போட்டாச்சுப்பா, இனி பில்லோ வச்சா சரி, நம்ம உள்ள போய் படுத்துக்கலாம். நிலன் குட்டியும் எழுப்பு, எல்லாரும் சேர்ந்து படுத்துக்கலாம். அக்கா சூப்பரா இருக்குக்கா, இனி கொசுவே நம்மள கடிக்காது. வாங்க உள்ள போய் படுத்துக்கலாம். நான் போய் படுக்க போறேன். ஏ புஷ்பா அண்ட் ரெட் வெல்வெட், நீங்களும் வேணா வாங்க, உள்ள படுத்துக்கலாம், கொசுவே கடிக்காது. நாங்க ரெண்டு பேரும் வரல, நீங்க வேணா படுத்துக்கோங்க. வரலைன்னா போங்க, நாங்களாம் கொசுக்கடியே இல்லாம படுத்துப்போம். இங்க பாருங்க, இந்த மஸ்கிட்டோ நெட்டை இப்படி எடுத்து கீழே விட்டுட்டோம்னு வச்சுக்கோயேன், எந்த கொசுவுமே உள்ள வராது. ஏ புஷ்பா, ஏன் வரலன்னு சொன்ன? இங்க பாரு, சூப்பரா இருக்கு பாரு. அவங்களுக்கு கொசுக்கடியே இல்லாம நல்லா காத்து வருது, ஜாலியா படுத்திருக்காங்க.
ஏ புஷ்பா அண்ட் ரெட் வெல்வெட், இப்ப கூட ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா, வந்து படுக்கிறதுனா படுங்க, நாங்க ஒன்றும் நினைச்சுக்க மாட்டோம். ஏ வாப்பா, இங்க கொஞ்ச நேரம் கூட வெளியே நிக்க முடியல, பயங்கரமா கொசு கடிக்குது, உள்ள போய் படுத்துக்கலாம் வா. நீ இப்ப வரப்போறியா இல்ல நான் உள்ள போய் படுக்கட்டுமா? நீ எதுவுமே பேசாம இப்படியே தான் நின்றுட்டு இருப்ப. எனக்கு கொசுக்கடி தாங்க முடியல, நான் உள்ள போய் படுக்க போறேன். ஏ நானும் வர்றேன்ப்பா. ஏ க்ளோஸ் பண்ணுங்க. ஏன் புஷ்பா வரலையா? அதுக்காக தான் ஓபன் பண்ணி வச்சிருக்கோம். ஏ புஷ்பா, வெளியவே நின்னு கொசு அடிச்சுட்டே இருக்கிற, உள்ள வந்து படுக்கலாம்ல. இதுக்குள்ள ஜில்லுன்னு காத்து வருது தெரியுமா, கொசுக்கடியே இல்ல. நிலன் தம்பி கூட தூங்கிட்டான். சரி, அப்ப நானும் வர்றேன், நானும் வந்து உள்ளேயே படுத்துக்கிறேன். இங்க கொசுக்கடியில் நிக்கவே முடியல. ஏ இந்த கொசு வலையை க்ளோஸ் பண்ணிருங்க, இல்லைன்னா எல்லா கொசும் உள்ள வந்துரும்பா. ஏ ரெட் வெல்வெட் சூப்பரா இருக்குப்பா, நல்லா ஜில்லுன்னு காத்தடிக்குது, ஆனா கொசுவே இல்ல.
நிலனும் பப்ளியும் கொசுல எப்படி தான் தூங்கிட்டு இருக்காங்களோ தெரியலையே. உள்ளிருந்து ஏதோ அட்டை எடுத்துட்டு போனப்ப பார்த்தேன், ஏதோ கொசுவை விரட்டுறதுக்கு தான் அட்டை எடுத்துட்டு போறான்னு பார்த்தா மஸ்கிட்டோக்கு நெட்டு செஞ்சு படுத்திருக்காங்க.
அம்மா அம்மா, நீங்க மட்டும் ஏம்மா வெளியவே நின்னுட்டு இருக்கீங்க? நீங்களும் உள்ள வந்து படுங்க. இதுக்குள்ள படுக்கிறதுக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு, ஜில்லுன்னு காத்தடிக்குது தெரியுமா, ஒரு கொசு கூட உள்ள வரல.
அப்படியா? அப்படின்னா இருங்க, நான் இந்த கீதாவையும் கூப்பிட்டு வரேன். கீதா இங்க வாயேன். அக்கா கூப்பிட்டீங்களா? அட என்னது இது, கொசுவே கடிக்காம இருக்க மஸ்கிட்டோ நெட் செஞ்சிருக்காங்களா? கீதா நீ மட்டும் ஏன் உள்ள புழுக்கத்துல படுத்துட்டு இருக்க? நம்மளும் இதுலயே படுத்துக்கலாம் வா. இதுல படுத்து தூங்குறதுக்கு தான் நானும் உன்னை கூப்பிட்டேன். வா, நான் உள்ள போய் படுக்கிறேன், நீயும் வா.
இருங்க, இதுல ஓபன் பண்ணி விடுறேன். ஆ இப்ப வாங்கம்மா, உள்ள வந்து படுங்க. அம்மா நீங்களும் வாங்க, நான் ஓபன் பண்ணி தான் விட்டுருக்கேன், நீங்களும் வந்து உள்ள படுங்க.
இதோ வர்றேன் டிம்பிள். எல்லாத்துக்கும் படுக்கிறதுக்கு இடம் இருக்கா?
இன்னும் நாலஞ்சு பேர் கூட படுக்கலாமா, தாராளமாவே இடம் இருக்கு, நீங்க படுங்க. அம்மா அந்த கொசு வலையை இறக்கி விடுங்கம்மா, அப்பதான் கொசு உள்ள வராது. ஏ புஷ்பா பாத்தியா, அவங்க அம்மாங்கெல்லாம் உள்ள வந்து படுத்துக்கிட்டாங்க, ஆனா நம்ம அம்மா மட்டும் வெளியவே படுத்திருக்காங்க, அவங்களுக்கு கொசு பயங்கரமா கடிக்கும். ஏ புஷ்பா, நான் போய் அவங்க கிட்ட கேட்க போறேன், நான் எங்க அம்மாவையும் கூப்பிட்டுமான்னு சொல்லிட்டு. நீயும் உங்க அம்மாவை கூப்பிடுறியா? கேட்கலாமா நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து? ஏய் நான்லாம் ஒன்றும் கேட்கல, நீ வேணா கேட்கறதுன்னா கேளு, நான் கேட்க மாட்டேன்.
ஏ ரெட் வெல்வெட், புஷ்பார், நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் அம்மாவை கூப்பிடுங்க, இங்கே நிறைய இடம் இருக்கு.
ஏன் அவங்க மட்டும் கொசுக்கடியில படுத்துட்டு இருக்காங்க? அவங்களும் இங்கேயே வந்தாங்கன்னா எல்லாரும் சேர்ந்து படுத்துக்கலாம். ஏ புஷ்பா, அவங்க தான் கூப்பிடலான்னு சொல்லிட்டாங்களே, நீயும் எந்திரிச்சு வா, நான் போய் எங்க அம்மாவை கூப்பிட போறேன், நீயும் வந்து உங்க அம்மாவை கூப்பிடு. அம்மா இங்க வந்து பாருங்களேன்.
அட ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்களே, யார் இதை பண்ணாங்கம்மா?
அம்மா பப்ளியும் டிம்பிளும் சேர்ந்து பண்ணாங்க. பப்ளி அம்மாவும் டிம்பிள் அம்மாவும் உள்ளதான் படுத்திருக்காங்க, நீங்களும் வாங்க, அங்கேயே போய் படுத்துக்கலாம்.
அட ஆமாம், எல்லாரும் உள்ளதான் படுத்திருக்காங்க. சரி வா, நீயும் வந்து படு.
ஐயையோ, நான் கலாக்காவை கூப்பிடாம வந்துட்டேனே.
புஷ்பா, நீ போய் உங்க அம்மாவை கூப்பிடு புஷ்பா. அம்மா அம்மா, இங்க வாங்கம்மா, உங்களை லீலா ஆண்டி கூப்பிடுறாங்க வெளியே படுக்கறதுக்கு.
ஆட, இந்த காம்பவுண்டில் இருக்கிற மொத்த ஃபேமிலியுமே இங்கே தான் படுத்திருக்கா. இந்த மாதிரி எல்லாம் நாங்கள் வந்து உங்கள் வயசாக இருக்கும்போது வெளியே படுத்தது, இப்போ தான் படுக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ மேலே தெரியுற வியூ ப்ராடக்ட்ஸுங்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி நிறைய பார்பி டால் ப்ராடக்ட்ஸை டேக் பண்ணியிருக்கோம். அதை எல்லாத்தையும் ப்ரௌஸ் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லிங்கை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.